ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நம்மை சந்திக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட என் அன்பு சகோதரர் ஸ்டாலினுடைய மூத்த மகளுடைய பிறந்த நாள், ஷேரன் ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள். மகளுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். மகளுடைய எதிர்காலம், ஆவிக்குரிய வாழ்க்கை, படிப்பு, இது எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிக்கும்படியாக மகள் ஷேரனுக்காக ஜெப உங்களுடைய ஜெபத்தில், அனுதின ஜெபத்தில் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் மகளை வாழ்த்துங்கள், ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய இந்திய தேசத்துக்குள்ளாக ம், ம், தேர்தல் நடந்து கொண்டிருக்க, பாராளுமன்ற தேர்தல். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிதானித்து யோசித்து தேவ சமூகத்துக்குள்ளாய் அஹ், நலமானதையே தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படி நலமானதையே தெரிந்து கொண்டு உங்களுடைய வாக்கை கண்டிப்பாக நீங்கள் செலுத்தியே ஆக வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது ஏன்னா கர்த்தர் நம்மளை கணக்கேற்பார் ஒரு நாளில் நீ செலுத்தலைன்னா. அதனால் உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலையும் கூட பிரியமானவர்களே, அஹ், ஏசாயா நாற்பத்தி ஏழு ஒன்று என்ன சொல்கிறது? பாபிலோன் குமாரத்தியாகிய கன்னிகையே, நீ இறங்கி மண்ணிலே உட்காரு, கல்தேரின் குமாரத்தி தரையிலே உட்காரு, உனக்கு சிங்காசனம் இல்லை, நீ செருக்கு காரியம் சுக செல்வியும் என்று இனி அழைக்கப்படுவதும் இல்லை என்று சொல்லி. அல்லேலூயா. கர்த்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இன்னைக்கு இனி உனக்கு ராஜ்யம் கிடையாது. சியோ, அதாவது பாபிலோன் குமாரத்தியே, அஹ், கல்தேரின் குமாரத்தியே, நீ யாராக இருந்தாலும் சரி, நீ பாபிலோனா இருந்த, இது வரைக்கும் நீ பாபிலோனா தான் இருந்த, கல்தேரனா தான் இருந்த. அஹ், இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இனி உன் சிங்காசனம் அஹ், என்ன பண்ணாது, நிலைக்காது என்று சொல்லுகிறார். கர்த்தர் சொல்றாரு. அல்லேலூயா. நீ என்ன பண்ணு, அஹ், உம், மண்ணிலே இறங்கி உக்காரு என்று சொல்லுகிறார். இனி வேலைக்கு ஆகாது. அல்லேலூயா. உன்னுடைய அந்த செருக்குக்காரி சுக செல்வி, அது என்ன செருக்குக்காரி? என் அன்பு தேவப்பிள்ளை, உன்னுடைய ஆணவம், அஹ், உன்னுடைய சுக வாழ்வு இனி வேலைக்கு ஆகாது. அஹ், கர்த்தர் எல்லாவற்றையும் உடைத்து எறிந்து தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் ராஜாக்களை தள்ளினது போல உன்னை தள்ளினார். அல்லேலூயா. குமாரத்தியே, பாபிலோன் குமாரத்தியே, கல்தேரின் குமாரத்தியே, அகம்பாவம் கொண்டவளே, அஹ், ஆணவம் கொண்டவளே, இதுவரையிலும் சுகமாய் வாழ்ந்தவளே, கர்த்தர் இன்றைக்கு உன்னை தள்ளுகிறார்.
அல்லேலூயா. என் வேதம் சொல்லுகிற ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற என் தேவன் இன்றைக்கு ராஜாக்களை ஏற்படுத்த ஆண்டவர் நியமித்த நாள். ஆகையால் இனி உன்னுடைய ஆணவமும் அகம்பாவமும் சுகமும் இனி இருக்காது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, நீ தேவ சமூகத்துக்குள்ளாக உன்னுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு பயந்து தேவனுடைய நாம மகிமைக்கென்று ஆண்டவருடைய நோக்கி பார்த்தால் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய வாழ்வை என் அன்பு தேவ பிள்ளையே எல்லா விதத்திலும் சீர்தூக்கி பார்க்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். ஆனால் ஆணவமும் அகம்பாவும் உன்னுடைய சுகபோகமும் இனி வேலைக்காகாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். தேவனாகிய கர்த்தருடைய மறைபொருள் விளங்கட்டும். கர்த்தர் வெளிப்படுவாராக. தேவன் இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை வருகிற நாட்களிலே, இந்த நாளிலே தேவன் வெளிப்படுத்தியிருக்கிற வருகிற நாட்களிலே அதற்குரிய ரிசல்ட், அதற்குரிய பிரதிபலன், அதற்குரிய பலனை கர்த்தர் நமக்கு கொடுக்க போகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றோடு துதிக்கிறோம். சுவாமி, இந்த நாளிலையும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துவேன் என்று சொன்ன கர்த்தர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். பாபிலோன் குமாரத்தியே, கல்தேயன் குமாரத்தியே, ஓ இனி உனக்கு சிங்காசனம் இல்லை, நீ மண்ணிலே உட்கார் என்று சொன்ன வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீர் உட்கார வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆணவத்தையும் அகம்பாவத்தையும் ஆண்டவரே சுக காரியங்களை கர்த்தர் முறியடித்ததற்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். தெய்வ வல்லமை தெய்வ அபிஷேகம் கூட இருக்கட்டும். உடைய வார்த்தையை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த தீர்க்க தரிசனம் வார்த்தையை கர்த்தர் ஆண்டவரே உடைய நாமத்தின் நிமித்தம் கர்த்தர் அப்படியே நீ வாய்க்க செய்ய போறதற்காக, பலிக்க செய்ய போறதற்காக வருகிற நாட்களிலே இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற போறதற்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்ய இந்த நாளிலும் கூட ஆண்டவரே பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு செபிக்கிறேன். ஆண்டவரே இந்த நாளிலே ஆண்டவரே பிறந்த நாளை கொண்டாடுகிற அன்பு மகள் ஆண்டவரே ஷேரன் ஆண்டவரே ஸ்டாலினுக்காக நாங்கள் செபிக்கிறோம். மகளை கர்த்தர் ஆசீர்வதியும், ஆவிக்குரிய வாழ்க்கை ஆசீர்வதியும், படிப்பு ஆசீர்வதி, எதிர்காலத்தை கர்த்தர் ஆசீர்வதியும், தாய் தகப்பனர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். அப்படியே இந்த நாளிலே பிறந்த நாளை கொண்டாடுகிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. மகள் ஆண்டவரே ஷேரனை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். அப்படியே ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆண்டவரை வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நடந்து கொண்டிருக்கிற பாராளுமன்ற தேர்தலிலே கர்த்தருடைய கரம் இறங்கி கிரியை நடப்பிக்கும்படியாக செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உமக்கு சித்தமானது உம்முடைய கரத்தினாலே வாய்க்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சித்தம் மாத்திரம் ஆண்டவர் நிறைவேறட்டும். உம்முடைய கரம் ஒவ்வொருடைய கரங்களை பிடிக்கட்டும். உம்முடைய கரத்தினாலே வாய்க்க செய்யும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.